அன்புள்ளம் கொண்ட Amman Aanmeegam நேர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். நம்ம இப்ப எதை பத்தி பார்க்க போறோம்னா தை மாத ராசி பலன்களை பார்க்க போறோம். தை மாத ராசி பலன்கள்னா என்ன? அதாவது சித்திரையில இருந்து பங்குனி வரையும் சூரியன் ஒவ்வொரு ராசியில சஞ்சரிக்கும். அதுதான் பன்னெண்டு மாசம் பன்னெண்டு ராசி. இந்த மாசம் மகர ராசியில சூரியன் சஞ்சரிக்கிறார். சஞ்சரிக்கிறார்னா பயணிக்கிறார். அதாவது மகர ராசியில் சூரியன் பயணிக்கும் நேரமே தை மாதம். இந்த மாசத்துல ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரியான மனநிலைகளும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களும் வரும். அந்த மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். துளாராசி நேயர்களுக்கு வணக்கம். வக்கீல் சார்ந்த பொழப்புல இருக்கிறவங்க, அதே மாதிரி ஆஹ் பெட்ரோல் பங்க் சம்பந்தப்பட்டவங்க, அதே மாதிரி இந்த மண் டிப்பர் லாரி, மண்ணு லாரி இந்த மாதிரி லேட்டஸ்ட் ரிலேட்டட்ல இருக்காங்க, அதே மாதிரி ஆழ்துளை கிணறுன்னு சொல்ல போற போர் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கிறவங்க, உங்களுக்கெல்லாம் இது உண்மையிலேயே அற்புதமான காலகட்டம். நீங்க நினைச்ச மாதிரி பண்ணுவீங்க, நினைச்சதை நினைச்ச மாதிரி செஞ்சுட்டு டாப்பா வந்து நிப்பீங்க, எதிர்த்து நிக்கவே முடியாது. அதுவும் தை மாசம் பாஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசியாதிபதி உச்ச நிலை அடைகிறார். எங்கே? ஆறாம் இடத்துல. எதிரிகளோட இடத்துலயே போய் நின்று நான் தாண்டா அப்படின்னு பேசுற அளவுக்கு ஒரு வலுவான நிலைக்கு வந்துகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இந்த மாசம் நாலுல சூரியன் சஞ்சரிக்கிறார். வண்டி வாகனங்கள்ல நல்லா இருக்கும். அந்த மணல் குவாரி சார்ந்த ரிலேட்டட்ல மண் எடுக்கிறது, அந்த லாரி வச்சிருக்காங்க பாத்தீங்களா, லாரி டிப்பர் இது சார்ந்த துறையில இருக்காங்க பாத்தீங்களா, டாக்ஸி ஓட்டுறவங்க, அப்புறம் வேற யார் இருக்காங்க, பியூட்டி பார்லர் வச்சிருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் உண்மையிலே நல்லா இருக்கும். பார்லர் சார்ந்த விஷயம், அழகு படுத்துறவங்க, வாகனம் சார்ந்த விஷயத்துல இருக்கிறவங்க, வீடு கட்டி கொடுக்குறவங்க, அதாவது இன்ஜினியர்ஸ், சிவில் இன்ஜினியர்ஸ் துளாராசியில இருந்தா உங்களுக்கு உண்மையிலே இந்த மாசம் சூப்பர். புதுசு புதுசா கான்ட்ராக்ட் கிடைக்கும், கவர்மெண்ட் கான்ட்ராக்டே கிடைக்கும். கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் வேணும், நான் இந்த மாதிரி கட்டணம் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்குமான்னு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க பாத்தீங்களா, நிச்சயம் கிடைக்கும். காரணம் என்னன்னா ராசிக்கு அஞ்சுல சுக்கிரன் இருக்கார். அடுத்த பாஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உச்சநிலை அடைய போகிறார் ஆறாம் இடத்துல. பல பேரோட போட்டி தாக்கத்துக்காண்டியாவது கிடைக்கும். அவன் அப்படி பண்ணிட்டானே அப்படிங்கிறதுக்காண்டியாவது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். எதுக்கும் அஞ்ச வேண்டாம், நீங்க பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கலாம். அதுவும் படிக்கிற பசங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க் தான் துளாராசினர்கள். ஜனனகால ஜாதகம் ஒத்து வந்தா புதன் நல்லா இருந்து ஆட்சி பலத்திலேயோ உச்ச பலத்திலேயோ இருந்து நாலாம் இடம் வலுத்து இருந்தா, ஜனனகால ஜாதகத்துல நாலாம் இடம் வலுத்து இருக்கிறவங்களுக்கு துளாராசினருக்கு நிச்சயம் சொல்றேன் ஃபர்ஸ்ட் ரேங்க் தான். அதெல்லாம் எந்த குறையும் இல்லை. அதே மாதிரி போட்டி தேர்வுகள்ல இந்த நேரத்துல எதுவும் அப்ளிகேஷன் போடுறதா இருந்தா போட்டு வைங்க, உங்களுக்கு கிடைக்கும், துளாராசினருக்கு கிடைக்கும். போட்டித் தேர்வுகள் எதா இந்த நேரத்துல எடுக்கிற ஒரு முயற்சி அது வந்து ஒரு பக்கபலமா ஸ்ட்ராங்கா நிற்கும். ஜனன கால ஜாதகத்துல அரசு வேலை, அரசு ஊதியம் அப்படிங்கிற ஒரு தன்மை இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த நேரத்துல பண்ற ஒரு சின்ன வேலை மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி ராசிக்கு மூணாம் இடத்துல புதன் பயிர்றார். எப்ப பயிர்றார்? தை மாசம் எட்டாம் தேதிக்கு அப்புறம். நல்லா பேசுவீங்க. பேச தெரியாத ஆள் கூட அழகா பேசி மைனூட்டா பேசி கவர்ந்துருவீங்க, எல்லாரையும் கவர்ந்துருவீங்க. அதே மாதிரி தகப்பனாஸ்தானமான ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். பேசியே ரியல் எஸ்டேட்ல இருக்கிறவங்களுக்கு பேசியே வருமானம் அதிகம். துளாராசினரா ரியல் எஸ்டேட்ல இருக்கீங்களா? உங்களுக்கு தாங்க ஜாக்பாட்டு, மற்றவங்களுக்கெல்லாம் கூட டம்மி தான். துளாராசினருக்கு புதன் மூணாம் இடத்துல நாளை விரயம் பண்ற இடத்துல பேசியே, அதாவது இடைத்தரகராய் போய் நான் நின்னு எல்லாத்தையும் முடிச்சு தரேன். அதே மாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல, மேட்ரிமோனி சார்ந்த விஷயத்துல இருக்கீங்களா? உங்களுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம். பேசி பேசியே எல்லாரையும் கவுத்துருவீங்க மேட்ரிமோனியில இருக்கிறவங்களா இருந்தா. அதே மாதிரி வேற ஏதாவது இன்டர்மீடியட்ல இருக்கிறவங்க, அதாவது ரெண்டு பேருக்கு நடுவுல நான் இருக்கிற மாதிரி உள்ள ஜாப்ல பாக்குறேன், டாக்குமெண்ட்ஸ்ல இருக்கிறவங்க, பத்திர எழுத்தரா இருக்கிறவங்க, அப்புறம் என்ன ஆஹ் பேச்சாளரா இருக்கிறவங்க, மக்களை அப்படியே கவர்ந்து சூழ்ந்து இழுத்துருவீங்க, உங்க பக்கத்துக்கு இழுத்துருவீங்க. நீங்க அப்படியே ஒரு இந்த இந்த மாசம் உங்களுக்கு ஒரு போதையை கொடுத்துருவீங்க, எல்லாருக்கும் போதையை கொடுத்து அப்படியே உங்களுக்கு மயங்க வச்சிருவீங்க. கலைத்துறையினரா, கலைத்துறை சார்ந்த விஷயத்துல இருக்கிறவங்களா இருந்தா, பாடலாசிரியர்களா இருந்தா இந்த நேரத்துல பாட்டு எழுதுங்க, ஏதோ ஒரு டாபிக் நினைச்சு எழுதுங்க. கவிதை எழுதுறவங்களா இருந்தா இந்த நேரத்துல ஏதோ ஒரு டாபிக் எடுத்து கவிதை எழுதுங்க, உண்மையிலேயே சூப்பரா இருக்கும். காரணம் என்னன்னா, ராசியாதிபதி ஆட்சி பெற்ற சனியோட அஞ்சாம் வீட்டுல இருக்கிறாரு. அடுத்தது அடுத்த பாஞ்சாம் தேதிக்கு மேல உச்சத்துக்கு போக போறாரு, ராகுவோட சேர போறாரு. போத உங்களுக்கு கிடைக்குதே இல்லையோ, நீங்க எழுதுற கவிதையில படிக்கிறவங்களுக்கு கிடைச்சு போயிடும். அந்த அளவுக்கு திறமையா எழுதுவீங்க, அந்த அளவுக்கு நுணுக்கமா எழுதுவீங்க. அதுக்கு மூணாம் இடத்துல உள்ள புதன் எழுத்து வடிவமா பக பகிரங்கமா வேலை செய்வாரு. பகிரங்கமான தப்பா இல்ல, பயங்கரமா சூப்பரா நல்ல நாலேஜ், நல்ல நாலேஜபிளா எழுதியிருக்காயா. ஒரு பெரியவர் உங்களை பார்த்து சொல்லுவார், நல்ல அருமையான கவிதை, அற்புதமான ஞானம் அப்படின்னு உங்களை பாராட்டுறதுக்கு உண்டான சிந்தனையில வருவாங்க. ரெண்டு, டாக்குமெண்ட் ரிலேட்டடா, சொத்து ரிலேட்டடா பிரச்சனையில இருக்கிறவங்களா நீங்க, உங்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, எட்டாம் இடத்துல வக்ரகுரு அடைந்த நாள் ஃபேவரான சாதகம் வரும். ஆனா செவ்வாய் வக்ரம் பெற்றிருக்கிறார். ரெண்டு ஏழாக்குரிய செவ்வாய் வக்ரம் பெற்றிருக்கிறார். அதனால நண்பர்களிடத்துல கவனமா இருந்துங்க. உங்களுக்கு கோர்ட்டு தீர்மானமே நியாயமா வந்தாலும் கூட இருக்கிற நண்பர்கள் சரியா அப்படிங்கிறத பாத்துக்கங்க. கூட இருந்தே குழி பறிச்சுட்டு போயிடுவாங்க. கோர்ட் ரீதியாவோ இல்ல வேற எதுவும் ரீதியாவோ இல்ல திருமணம் சார்ந்து டைவர்ஸ் ரீதியாவோ இருந்தாவோ பிரச்சனையே உங்க நண்பர்களால தான். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. கூட இருக்கிறவங்களதான் உங்க கவுத்து விடுறாங்க. அதுக்கு நீங்க சரி பண்ணிக்கிட்டு நீங்க ஸ்டெப் எடுங்க.
நீட்டா வேலை செய்யும், சூப்பரா இருக்குங்க, உண்மையிலே சொல்றேன். அதே மாதிரி பதினோராம் அதிபதி நாலுல ஏதாவது ஒரு இடத்த வாங்கி பெரும் பணத்தை நான் வச்சிருக்கேன், எப்படி நான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு தெரியாம இருக்கேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? லேண்ட்ல இது பண்ணுங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்க, லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. இல்லையா அடுத்து வேற என்ன இருக்கு? Petrol bunk related, petrol bunk கூட வேண்டாம் உங்களுக்கு, அந்த வண்டி வாகனம் இருக்கும் பாத்திருக்கீங்களா, அதுல இன்வெஸ்ட் பண்ணுங்க. இல்லையா வாடகை வீடு கட்டி விடுங்க, இருக்க வீடு இருந்துச்சுன்னா வாடகை வீடு, இல்லையா வீடை கட்ட ஆரம்பிங்க. பெரும் பணம் நிலம் சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு அற்புதமான யோகம் இருக்கு, நல்லா இருக்கும். நீங்க உங்க பேர் ரீச் ஆகுற மாதிரி உள்ள தன்மையில இருக்கு. வெறும் வாய் பேச்சாலேயே நீங்க பெரிய ஆள் ஆவீங்க. ஜனனகால ஜாதகத்தில் நடப்பு நேரம் மட்டும் சரியாக இருந்தால் உங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம். எடுக்கிற முயற்சியிலலாம் வெற்றி. ஃபர்ஸ்ட் தப்பா இருக்கிற மாதிரி தான் தெரியும், போக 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 அதுதான் அவன் கரெக்டா செஞ்சுட்டான், நம்ம தான் ஏன் தப்பா புரிஞ்சுக்கிட்டான் அவனை அப்படிங்கிற பேர் எடுப்பீங்க. இப்ப நட்சத்திர ரீதியா பார்ப்போம். ஜனனகால நட்சத்திர ரீதியா பார்க்கறதுக்கு முன்னாடி ஜனனகால ஜாதகத்தை ஒரு தடவை நல்லா ஆய்வு பண்ணிக்கோங்க. அது சரியா இருந்தா உங்களுக்கு இந்த இந்த மாசம் அற்புதமான மாசங்க, வாய்ப்பே இல்லை, அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கு. காரணம் என்னன்னா ராசியாதிபதி ஆட்சி பெற்ற சனியோட இருக்கிறார், அடுத்து உச்சநிலை அடைய போறார். உங்களுக்குரிய மாதம் இது. மத்த பன்னெண்டு ராசியிலே ரிஷபத்துக்கு கூட நான் இவ்வளவு சொல்லியிருக்க மாட்டேன், உங்களுக்குரிய மாதம். அதே மாதிரி லாட்ரி டிக்கெட் யோசிக்கிறவங்க, இதை நான் யாருக்கும் சஜஸ்ட் பண்ணல, உங்களுக்கு சஜஸ்ட் பண்றேன், ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உழைக்காத பணம். ஏன்னா உச்ச சுக்கிரன் ராகுவோட இணைவதால் பதினஞ்சாம் தேதிக்கு மேல, அதுக்கு முன்னாடி வேண்டாம். வேணா சனி உழைக்க வைப்பாரு, ராகு தான் ஈஸியா கொடுப்பாரு, அதாவது இந்தா வச்சுக்க அப்படின்னு தூக்கி போடுவாரு. தை மாசம் பாஞ்சாம் தேதிக்கு பின்னாடி முயற்சி செய்யுங்க, கிடைக்கும், நல்லா இருக்கும். அந்த லாட்ரியால உங்களுக்கு ஒரு யோகமே கிடைக்கும். ஏன்னா மூணாம் இடத்துல உள்ள புதன் வந்து டாக்குமெண்ட் அது வந்து ஒன்பதாம் பார்வையா பெரும் பணத்தை பெரும் பணம் மகாலட்சுமி கடாட்சத்தை பாக்குது. அடுத்தது ராகுவோட சேர போறார் ராசி அதிபதி, உச்ச நிலையை அடைய போறார். அப்படிங்கும் போதுல உங்களுக்கு லாட்ரி யோகம் நிச்சயம் உண்டு. அதுவும் சதய நட்சத்திரக்காரங்களுக்கு சுவாதி நட்சத்திரம், மன்னிச்சிருங்க, சதயம் வந்து கும்பத்துல வரும். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப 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 லக்கான மாசம் இந்த மாசம். என்ன சித்திரை சொல்லல, சுவாதியை சொல்லி இந்த லாட்ரி டிக்கெட்டை பத்தி பேசினால சுவாதியை சொல்லிட்டேன், அதனால சொல்றேன். ரொம்ப ரொம்ப லக்கான சுவாதி நட்சத்திரக்காரர்களா இருந்தா ரொம்ப பெரிய இது வேணா நான் சொல்றேங்கிறதுக்கா, ஜனனகால ஜாதகத்துல அந்த விதி இருந்தா மட்டும் அதை செய்யுங்க, இல்லாட்டி வேண்டாம். ஜனனகால ஜாதகத்துல லாட்ரி விதி இருந்து இந்த நேரத்துல வாங்கினா உங்களுக்கு அற்புதமா இருக்கும். அதனால அதை சொல்றேன். இப்ப நட்சத்திர ரீதியா பலனை பார்ப்போம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் கணவன் மனைவியிடம் வாக்குவாதம் வேண்டாம். கணவனா இருந்தால் மனைவியிடமும் மனைவியா இருந்தால் கணவனிடமும் வாக்குவாதம் வேண்டாம். அதே மாதிரி கோர்ட்டு சார்ந்த விஷயங்கள் வரையும் போற அளவுக்கு உள்ள பிரச்சனையா இருக்கா, உங்களுக்குள்ளே பேசி முடிச்சுக்கோங்க. ஏன் வெளியில உள்ள ஆட்கள் எல்லாம் இது பண்றீங்க?
ஆஹ் லவ் சார்ந்த பிரச்சனையா இருந்துச்சுன்னா உங்களுக்குள்ளே பேசி வச்சுக்கோங்க. நான் தான் சொல்றேனே, துளாராசினருக்கு கூட இருக்கிறவன் தான் இந்த நேரத்துல குழி வரைக்க போறான்ட்டு. கூட இருக்கிறவனை நம்பாதீங்க, மத்த எல்லாம் நல்லபடியா தான் இருக்கும். லவ் சார்ந்த பிரச்சனையா இருந்தா நீங்களே பேசி தீர்த்துக்கோங்க. கணவன் மனைவியா பிரச்சனையா இருந்தா பெத்த அப்பா மாமா கூட வேண்டாம், உனக்கு என்ன ப்ராப்ளம், வா நம்ம ரெண்டு பேரும் தான் மேரேஜ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி பேசி தீர்த்துக்கோங்க. வேற எதுவும் உங்களுக்கு பிரச்சனை இல்லையே. பிள்ளைகள் சார்ந்த விஷயம், பிள்ளைகள் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்குங்க இந்த நேரத்துல. கல்யாணம் ஆகி ரொம்ப நாளாச்சு, ஜனக ஜாதகத்துல குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம இருந்துச்சுன்னா இப்போ ஒரு குழந்தை கிடைக்குங்க. அதுவும் மகாலட்சுமி கடாட்சத்துல கிடைக்குங்க. நல்ல பிள்ளைகள் உங்களுக்கு பேர் வாங்கி தர பிள்ளைகள் பிறக்க போதுங்க. அதனால நீங்க வந்து அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும் இருந்தாவே போதும், மத்த எல்லாம் சூப்பராகவே இருக்கும். ஆஹ் அடுத்தது சுவாதி நட்சத்திரக்காரர்கள். அவங்களுக்கு தான் முதலே சொல்லிட்டேனே வீடியோல ஆரம்பத்திலேயே லாட்ரி யோகம் இருக்குன்ட்டு. அதனால ஜாக்பாட் மாதிரி கிடைக்கும், நீங்க அது பயப்படவே வேண்டாம். திருமணம் சார்ந்த அமைப்பா தாராளமா செய்யுங்க. உங்களுக்காண்டியான நேரம் இதான். லவ் மேரேஜ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? ஜனனகால ஜாதகத்துல லவ் மேரேஜ் பண்ணிக்கிற விதி இருக்கா? அப்பா அம்மாட்ட இந்த நேரத்துல போய் ப்ரொபோஸ், அதாவது கன்வே பண்ணுங்க. ப்ரொபோஸ்ங்கிறது லவ்வர்கிட்ட பண்றது, அப்பா அம்மாட்ட கன்வே தான் பண்ண முடியும். கன்வே பண்ணுங்க, சொல்லுங்க, நான் இந்த மாதிரி ஒரு பையனை லவ் பண்றேன், இல்ல நான் இந்த மாதிரி ஒரு பொண்ணை லவ் பண்றேன், தைரியமா போய் சொல்லுங்க. ஆரம்பத்துல கொஞ்சம் இதா தான் இருக்கும். பதினஞ்சாம் தேதிக்கு மேல வரப்போற சுக்கிரன், உச்ச சுக்கிரன் என்ன செய்வார்னா உங்களுக்கு சாதகமா பயன்படுற மாதிரி ஒரு சூழ்நிலையை மாத்திருவாரு. நீங்க நினைச்ச மாதிரி நடக்கும். அதே மாதிரி வண்டி வாகனங்கள், இந்த மாதிரி நான் ஒரு கேடிஎம் பைக் வாங்கணும், நான் வந்து இந்த மாதிரி ஒரு கார் ஹோண்டா கார் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல கிடைக்கும். செகண்ட்ஸ்ல வாங்குற மாதிரி இருந்தா கிடைக்கும். இதையும் நான் சொல்லிடுறேன். ஒரு பழுதுபட்ட வாகனம் தான் கிடைக்குமே ஒழிய புது வாகனத்துக்கு இப்போதைக்கு முயற்சி செய்ய வேண்டாம். புது வாகனம் இப்போதைக்கு உங்களுக்கு சூழ்நிலை நாலுல தான் சூரியன் பயணிக்கிறார். ஆனா ராசி அதிபதி சனியோடையும் ராகுவோடையும் பயணிக்கிறார். அதனால பழுதுபட்ட வாகனமா இருந்தா உங்களுக்கு நல்லா இருக்கும். அதனாலதான் சொல்றேன், வேற செகண்ட்ஸ்ல வாங்குற காரு, செகண்ட்ஸ்ல வாங்குற வண்டி எதா இருந்தாலும் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதெல்லாம் ஒரு இல்லாட்டி லீஸ்க்கு எடுப்பாங்க பாத்தீங்களா, பெட்ரோல் பங்கு, வண்டி லீஸ்க்கு எடுக்கிறேன், வீடு லீஸ்க்கு எடுக்கிறேன், இந்த நேரத்துல முயற்சி செய்யுங்க. நீங்க வாங்க கூட வேண்டாம், லீஸ்க்கு எடுங்கங்க. லீஸுக்கு கார் எடுங்க, லீஸுக்கு இது எந்த ஒரு வேலையா இருந்தாலும் பாருங்க, வண்டி வீடு வாங்குங்க, எல்லாம் உங்களுக்கு சாதகமா முடியும். அப்புறம் என்ன இருக்கு, லீஸுக்கு உள்ள சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இது. மற்ற நட்சத்திர சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு லாபம் அதிகம், சொந்தமா முதல் போட தேவையில்லை. லீஸுக்கு எடுக்கிறேங்கிற பேர்ல எடுத்துக்கிட்டு அப்புறம் கொஞ்ச நாள்ல திருப்பி கொடுக்கும் போது பெரும் பணத்தை நம்ம பாக்கெட்ல வாங்கி போட்டு கொடுக்குற மாதிரி உள்ள சூழ்நிலை பாருங்க. அதே மாதிரி ரியல் எஸ்டேட்டும் உங்களுக்கு தான், சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் நல்லா வேலை செய்யும், தைரியமா மூவ் பண்ணுங்க. அடுத்தது விசாக நட்சத்திரக்காரங்க. விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் பேச்சுவார்த்தையில கவனமா இருக்கணும்.
வாய் வார்த்தைகள் வித்தியாசங்கள் தப்பா இருக்கக்கூடாது. மற்றபடி எல்லாம் நல்லா இருக்குமா சார்? எல்லாம் நல்லா இருக்கும். கோர்ட்ல இருக்கிறவங்களா இருந்தா உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஏன்னா கோர்ட்ல இருக்கும் போதுதான் கோர்ட்டுக்கு போறோங்கிற இதுல நெகட்டிவ்ல அடைஞ்சு போச்சு. கோர்ட்ல அந்த அந்த நெகட்டிவ் அடியும் போது இல்ல ஆட்டோமேட்டிக்கா பேச்சு கண்ணா பின்னான்னு வரும். கேஸ் நீங்க ஜெயிச்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். வக்கீலா இருந்தா நீங்க கேஸை ஜெயிச்சு கொடுப்பீங்க, பதவி உயர்வே கிடைக்கும். நான் வக்கீலா இருக்கேன், எனக்கு அடுத்த சீனியர் போஸ்டிங் கிடைக்குமான்னு கேட்டா நிச்சயம் கிடைக்கும். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இந்த ஆரம்பத்துல சொன்னேன் பாத்தீங்களா, இந்த கோர்ட்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பதவி உயர்வு கிடைக்கும், ஒரு மரியாதை கிடைக்கும், ஒரு கம்பீரம் கிடைக்கும், அதெல்லாம் உங்களுக்கு தான். அதே மாதிரி லாயரா இருக்கீங்களா, எக்ஸாம் எழுதுங்க. எக்ஸாம் எதுவும் வர மாதிரி இருந்துச்சுன்னா எக்ஸாம் எழுதுங்க, நல்லபடியா வேலை கிடைக்கும். லாயர் இப்ப எல்எல்பி படிச்சுட்டு நான் வேலை இல்லாம இருக்கேன், கவர்மெண்ட் லாயர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்கன்னா இப்ப எக்ஸாம் எழுதுங்க கிடைக்கும். இப்ப எக்ஸாம் எழுதுற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிச்சுன்னா கிடைக்கும். இல்ல எக்ஸாம் இப்ப எழுத முடியாது, ஆனா இப்போதைக்கு எக்ஸாம் ரெஜிஸ்டர் பண்ண முடியும் அப்படின்னா இப்ப பண்ணுங்க. அது ஒரு உங்களுக்கு ஜென்மகால விதியில இந்த கவர்மெண்ட் வேலை கிடைக்கிற அமைப்பு இருந்துச்சுன்னா நிச்சயம் கிடைக்கும். அடுத்தது வேற என்ன, அதே மாதிரி பேச்சு திறமையில நீங்க உங்களை அடிச்சுக்கவே முடியாது லாயரா இருக்கும் பட்சத்தில். வேற எங்கேயாவது அதே மாதிரி இதே தரகரா இருக்கும் போதுல, அதே மாதிரி மேட்ரிமோனியில இருக்கிறவங்களும் நீங்க தான், விசாக நட்சத்திரக்காரங்க தான். ஜாதகம் பாக்குற என்ன மாதிரி ஜோசியரும் நீங்க தான், நல்லா பேசுவீங்க, அதுலதான் எந்த மாற்றமும் இல்லை. உடனே நீ விசாக நட்சத்திரமான்னு என்னை கேட்காதீங்க, நான் ஒண்ணும் விசாக நட்சத்திரம் இல்லை, ஒரு ஃபார்முலாக்கு சொல்றேன். விசாக நட்சத்திரம் தான் ஜோசியர்களையும் உருவாக்கும். அதே மாதிரி வாய் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமா நடக்கும். ஒரு டென்டிஸ்ட் ஆகணும்னு நினைக்கிறீங்க, ஆகுங்க. மருத்துவ படிப்புல டென்டிஸ்ட் ஆகணும்னு நினைக்கிறீங்க, ஆகுங்க. இல்ல நான் வந்து கிளினிக் வைக்கணும்னு நினைக்கிறீங்க, வைங்க, தைரியமா வைங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது. அது இல்ல ஒரு ஒரு பதவி ஒரு கிடைக்கும்னு நினைக்கிறேன், அதெல்லாம் ஈஸியா கிடைச்சிடும், அதெல்லாம் பயப்படவே வேண்டாம், நிச்சயம் கிடைக்கும். கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறவங்களுக்குலாம் டென்டல் சார்ந்த விஷயம், வாய் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமான விஷயம் இருக்கு, ஜெயிச்சிடலாம், ஈஸியா ஜெயிச்சிடலாம். அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்புகள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. நான் வந்து சுவாதி நட்சத்திரம் மட்டும்தான் திருமணம் சார்ந்த விஷயத்தையே பேசல, மற்ற ரெண்டு நட்சத்திரங்களுக்கும் சரி மாரி சித்திர நட்சத்திரக்காரங்களுக்கு கூட்டாளிகள்கிட்ட கவனம், சுவாதி விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் சார்ந்த அமைப்பே கொஞ்சம் பத்தாம இருக்கு. ஜனனகால ஜாதகத்தை ஒரு வாட்டி ஆய்வு பண்ணிக்கிட்டு நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு ஜனனகால ஜாதகத்துல செவ்வாய் நல்லா இருக்கும் பட்சத்தில் விசாக நட்சத்திரத்துக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களை ஏற்பாடு பண்ணுங்க. பயமுறுத்துறேன்னு நினைக்காதீங்க. பிரச்சனைய முதல்ல சொல்லிடுறேன், நல்லது எல்லாமே நடக்கும், நல்லதை பூரா ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன். சிக்கல் எங்கெங்க இருக்கு, ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் சிக்கல் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத சொல்றேன். வேற எதுவும் தகவல் தெரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற மாதிரி இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.